வணக்கம். பாகற்காய் சுவையில் கசப்புத்தன்மையை கொண்டிருக்கிற காரணத்தினால நிறைய பேர் இதை சாப்பிட விரும்புறதில்ல. பாகற்காயில் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதை சாப்பிட்றதுனால நம்மளால் ரத்த சர்க்கரை அளவை எந்த அளவு குறைக்க முடியும், மற்ற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பாகற்காயை தினமும் சாப்பிட்டோன்னா உடம்புல பல நோய்கள் அழிக்கப்படுது. உடம்புல இருக்கிற நச்சுக்களை நீக்கிறதுக்கு இந்த பாகற்காய் மிகவும் உதவி செய்யுது. ரத்த சர்க்கரை இருக்கிறவங்க பாகற்காயை தினமும் சாப்பிட்றது நல்லது. பாகற்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்றதுனால கபம், பித்தம், குஷ்டம், மந்தம் ஆகிய கொடிய நோய்கள் கூட நீங்கும். இந்த பாகற்காயில் வைட்டமின் சி, இரும்புச்சத்து, ஜிங்க் சத்து, பொட்டாசியம், மாங்கனீசு உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இரத்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க பாகற்காய் சாற்றை தினமும் காலையில் குடிக்கிறது நல்லது. இது பசியை கட்டுப்படுத்த பயன்படும். இந்த முறையில் நம்ம பாகற்காய் சாறு தினமும் எடுத்துக்கும் போது டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறப்பாக செயல்படுது. பாகற்காய் சாற்றில் இருக்கிற பாலிபெப்டைட் பி, தாவர இன்சுலின், விசின், கிளைகோசைட், சாரண்டின் போன்ற கலவைகள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு பெருமளவில் உதவி செய்யுது. 2 டீஸ்பூன் பாகற்காய் சாறுடன் தண்ணீர் சேர்த்து குடிச்சு வர மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். இந்த காயை சமைச்சு சாப்பிட விரும்பாதவங்க ஆவியில் வேக வச்சு இதனுடன் எலுமிச்சை, இஞ்சி, மிளகு போன்றவற்றை சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா அதோட கசப்பு தன்மை சற்று மட்டுப்பட்டு சுவை நன்றாக இருக்கும். கண் பார்வை குறைவாக இருக்கிறவங்க பாகற்காயை சாப்பிட்டாங்க அப்படின்னா கண் பார்வையை மேம்படுத்தும். பாகற்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நமது சருமத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதோடு தோல் சுருக்கத்தை குறைத்து வயதாவதை தடுக்குது. அதே மாதிரி பாகற்காயில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பயோ ஆக்டிவ் கலவைகள் சில குறிப்பிட்ட புற்றுநோய் நம்மை தாக்குவதிலிருந்து பாதுகாக்குது. பாகற்காயை சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புகள் குறையிறதுனால இதய நோய் வரும் ஆபத்தை குறைக்குது. பாகற்காயை சாப்பிட்றதுனால நமது உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாவின் வளர்ச்சி குடலில் அதிகமாகி நமது குடல் ஆரோக்கியம் மேம்படுது. பாகற்காயில் இருக்கிற நார்ச்சத்து காரணமாக நமது செரிமானத்திற்கு இது சிறந்த முறையில் உதவி மலச்சிக்கல் ஏற்படாமல் நம்ம பாதுகாக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியையும் மெட்டபாலிக் ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்துது. பொதுவாக நம்ம பாகற்காயை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது குழந்தைகள் சாப்பிட மறுப்பாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் கம்பல் பண்ணி ஒரு ஃப்ரை பண்ணியோ இல்லை வேறு கொஞ்சம் வறுவலாவோ நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பழகிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த கசப்புத்தன்மையை பழகிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா எடுத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைங்க வேண்டான்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ நிறைய சுகர் வர்றதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிப்பு கண்டென்ட் எந்த அளவுக்கு உடம்புல எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு இந்த மாதிரி மற்ற டேஸ்ட்டில் இருக்கிற சுவையில் இருக்கிற உணவுப் பொருட்களை குறைக்கிறதுனால தான் சுகர் வர்றதுக்கான ஒரு பெரிய அளவில் ஒரு ரீசனாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக பாகக்காய் வந்து எக்காரணத்தை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுக்காம தள்ளி போடாதீங்க. அவங்கள அடம் பிடிச்சாலும் கொஞ்சம் கம்பல் பண்ணி ஒரு ஜூஸ் ஒரு ஸ்பூன் மட்டுமாவதும் ஏதோ வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரியாவது கொடுக்க கம்பல் பண்ணி கொடுக்க பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.